ஹலோ கைஸ், இப்போதைக்கு சினிமா துறையில அடுத்தடுத்து டைவர்ஸ் அப்படின்ற விஷயம் எல்லா சைடும் கேட்க ஆரம்பிக்குது. நிறைய பிரபலங்களுக்கு அடுத்தடுத்து டைவர்ஸ் ஆகிக்கிட்டே இருக்கு. இதுக்கான முக்கியமான காரணம் என்ன? அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லையா? இல்ல சினிமாவுக்கு வரவும் அவங்க வேற ஒரு பொண்ணை தேடி போறதுனால இவங்களுக்குள்ள மனக்கசப்பு ஏற்பட்டு டைவர்ஸ் ஆக ஆரம்பிக்குதா என்னன்னே தெரியல. சரி, இதெல்லாம் ஒரு விஷயமா இருந்தாலும் ஏ ஆர் ரஹ்மான் அவரோட இசை நம்மளுக்கு பிடிக்காதவங்க யாருமே இல்லை. நைன்டிஸ்ல இருந்து டூ கே வர எல்லாருமே அவங்களோட இசைக்கு அடிமை. அவருக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்கிறத நினைச்சா நம்மளுக்கு அதுக்கு மேல மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா இருக்கு. இப்போ மிட் நைட்ல ஏ ஆர் ரஹ்மான் அவங்களோட ஒய்ஃப் வந்து மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை செஞ்சுட்டாங்க. அவங்களோட வழக்கறிஞரை வச்சு எங்களோட இருபத்தொன்பது வருஷ வாழ்க்கைய நாங்க இதோட நிப்பாட்டிக்கிறோம், இனிமே நாங்க சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு சுத்தமா கிடையவே கிடையாது அப்படின்னு அவங்களுக்கு இப்ப மூணு பிள்ளைகள் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல சொல்றாங்க. கத்தீஜா, ரஹீமா, அமீன் இந்த மாதிரி மூணு பிள்ளைங்க இருக்காங்க. இந்த நேரத்துல அவங்களுக்கு டைவர்ஸ் தேவையா அப்படின்னு கேட்கும்போது, நாங்க மிகப்பெரிய ஒரு சண்டைகளை போட்டுட்டோம், எங்களோட லவ்வெல்லாம் தாண்டி அந்த சண்டை அப்படின்ற ஒரு விஷயம் தான் மிகப்பெரிய ஒரு மேலிடத்துல நிக்குது, இனிமே நாங்க சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்புகள் சுத்தமா கிடையாதுன்னு சாய்ரா பானு அவங்களோட வழக்கறிஞரை வச்சு ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காரு. ஸோ ஏ ஆர் ரஹ்மான் இதுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, அவங்களோட உணர்வுகளுக்கும் அவங்களோட மதிப்புக்கும் நான் மதிப்பு கொடுத்து இதை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சிம்பிளா சொல்லி அவங்க டைவர்ஸ் ஆக போற விஷயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளீன் அண்ட் கிளியரா ரெண்டு பேர் தரப்புல இருந்தும் வெளியே ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. என்ன நடந்துச்சு தெரியுமா? ஆஸ்கார் நாயகன் ஏ ஆர் ரஹ்மான் வந்து ஃபர்ஸ்ட் இந்த சினி ஃபீல்டுக்கு எப்படி வந்தாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ரோஜா அப்படின்ற ஒரு படத்துக்கு மியூசிக்கை போட்டு இந்த உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சாரு. என்னன்னா இந்த மியூசிக் கேட்கறக்கே வித்தியாசமா இருக்கேன்னு அவரோட மியூசிக்கு நைன்டிஸ்ல இருந்து டூ கே வரை எல்லாருமே அடிமையாகி கிடக்காங்க இப்ப வர. ஸோ இந்த மாதிரி அவரோட வாழ்க்கை போய்கிட்டு இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல அவருக்கு இருபத்தி ஒன்பது வயசாகுது. அப்போ அவருக்கு பொண்ணு பார்க்கக்கூடிய அந்த ஒரு வேலையை அவங்க அம்மா கிட்டேயே கொடுத்துட்றாரு. அதாவது என்னால பொண்ணை தேடி பார்க்க முடியாது, நீங்களே தேடி பார்த்துருங்க அப்படின்னு. ஸோ அவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா, சாய்ரா பானு அப்படின்ற ஒரு பொண்ணை வந்து காமிக்கிறாங்க. அப்ப ஏ ஆர் ரஹ்மான் அவங்க அம்மா கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, என்னோட கெரியர்ல, அதாவது என்னோட இந்த இசை பயணத்துல தடங்களா எனக்கு வரக்கூடிய மனைவி இருக்கக்கூடாது, அது மட்டும் இல்லாம என்ன ஒரு மோட்டிவேட் பண்ற ஒரு பெர்சனா இருக்கணும்னு கோரிக்கைகளை வைக்கிறாரு. அதே மாதிரி பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, சாய்ரா பானு அப்படின்ற ஒரு பொண்ணை பார்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல. இவங்களோட அந்த வாழ்க்கை பயணம் வந்து தொடர்ந்துகிட்டே இருந்து இருபத்தொன்பது வருஷமா கண்டினியூ ஆகுது. ஸோ உங்களுக்கு இதுல கத்தீஜா, ரஹீமா, அமீன் இப்படின்ற ஒரு மூணு குழந்தைங்க இருக்காங்க. இவங்களும் நிறைய படங்கள்ல பாடியிருக்காங்க.
ஸோ இந்த ஒரு நேரத்துல இப்போ சடனா இருபத்தொன்பது வருஷத்துக்கு அப்புறம் இவங்க இந்த ஒரு முடிவை எடுத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு அவங்க சொல்றாங்கன்னா, இதனால் வர பர்சனலா நிறைய விஷயங்களை வெளியே ஷேர் பண்ணாமே இருக்காங்க. ஏ ஆர் ரஹ்மான் எப்படிப்பட்ட ஒரு பர்சன் நம்மளுக்கே தெரியும். அதிகமா பேச மாட்டாரு. அப்படியே பேசினாலும் அந்த சத்தம் வெளியே அதிகமா கேட்காது. ஏன்னா அவரோட இசை அந்த அளவுக்கு பயங்கரமான சத்தமா இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு சத்தமா கூட பேச முடியாத ஒரு நபர் பிரச்சனை பண்ண வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நம்மளுக்குள்ள ஒரு கேள்வி வரலாம். ஆனா இருக்கு. ஏன்னா பர்சனலா அவங்களுக்குள்ள எந்த மாதிரி பேசிக்குவாங்க அப்படின்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ நம்மளுக்கு அந்த ஒரு விஷயத்த வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. ஸோ ஏஆர் ரஹ்மானுக்கும் அவங்களோட ஒய்ஃப் அந்த பானு அவங்களுக்கும் என்ன ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா இந்த விஷயத்த அவங்க நிறைய தடவை வந்து ஃபேஸ் பண்ணி நம்ம திரும்ப நம்மளோட லைஃப்பை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு அவங்க நினைக்கும் போதே அவங்க வந்து அந்த இதுல என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஒரு விஷயத்த நாங்க நிறைய தடவை தாண்டி தாண்டி, அதாவது ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி தான் வேணாம் வேணாம் அப்படின்னு நாங்க நிறைய தடவை ஸ்கிப் பண்ணிட்டு தான் இப்படி ஃபைனலா ஒரு முடிவை எடுத்தோன்னு அவங்களோட Wife Saira Banu வந்து அவங்க வழக்கறிஞரை வச்சு வெளியே ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு ஏ ஆர் ரஹ்மான் அவரோட ட்விட்டர் பேஜில் என்ன போட்டிருக்காங்கன்னா, என்னோட மதிப்பு, அதாவது என்னோட மனைவியோட மதிப்புக்கும் உணர்ச்சிகளுக்கும் நான் மதிப்பளிச்சு அவளோட உணர்ச்சிக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயமா இந்த டைவர்ஸ் அப்படின்னு ஒரு விஷயம் நடந்துருச்சு. ஸோ இதை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஏ ஆர் ரஹ்மான் அவங்களும் வெளியே சொல்லிட்டாங்க. ஸோ இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம ஒரு பொண்ணை ரொம்ப இன்ட்ரெஸ்டோட லவ் பண்ணி கல்யாணம் பண்றோம். ஆனா அவங்களுக்குள்ளேயே மனக்கசப்பு ஏற்பட்டு டைவர்ஸ் ஆக வாய்ப்பும் இருக்கு. ஒரு பொண்ணை பிடிக்காம கல்யாணம் பண்ணலாம். அதாவது இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்க இன்ட்ரெஸ்டே இல்லாம ஒரு ஒரு நபரை கல்யாணம் பண்ணலாம். ஆனா அவங்களோட லைஃப் வந்து இன்னும் சூப்பரா மாறுறது கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்ம லைஃப்ல எப்படி டிராவல் பண்ணாலும் இடையில வர்ற அந்த சின்ன சின்ன விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமா அட்ஜஸ்ட் பண்ணி போனாலும் கூட இந்த இந்த ஒரு விஷயம் அதுக்கு மேல தலை தூக்கி இந்த மாதிரி டைவர்ஸ் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து நின்றுது. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? நம்ம லைஃப்ல கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கொஞ்சம் பொறுமையா போனா நம்ம லைஃப் இந்த டைவர்ஸ் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பேரிடியை தாண்டி தப்பிச்சு போயிடலாமா? இல்லை என்னதான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போனாலும் கூட ஒரு சில நேரத்துல இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்க முடியாது அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கிறீங்களா? மேபி இந்த வீடியோவை மேரேஜ் பண்ணவங்க நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருந்தா அந்த விஷயம் எப்படி அவாய்ட் பண்றது அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு சூப்பரான வீடியோல வந்து பார்க்குறேன். Tata, bye bye.